என் ஜோதி, நெருங்கிய நண்பர் ஜோதி, அவரோட ஃப்ரெண்டோட வீடுங்க இது. பின்னாடி பாருங்கள், அப்படியே ஒரு மரமாக அப்படியே வச்சுருக்காரு. இதெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணணும். அவர் கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் இந்த வீட்டுக்கே வந்திருக்கேன். இதாங்க அவருடைய பேக் சைடு. இது பேக் சைட்லேருந்து வந்துக்கிறேன். இது அப்படியே பார்த்தீங்கன்னா இது ஃப்ரண்டேஜ். நீங்கள் பார்க்குறது இதெல்லாம் ஃப்ரண்டேஜ். ஃப்ரண்டேஜ் வந்தாச்சு. இந்த ஃப்ரண்ட்டு கேட்டு இது. சின்னதாக போர்ட்டிகோ போட்டிருக்காரு. ஓகேவா? இப்போ இந்த வீடு வந்து வாடகைக்கு விட போகிறாரு. அதுக்கெல்லாம் நம்மளை வந்து ஒர்க்குக்காக, சின்ன ஒர்க்குக்காக கூப்பிட்டாரு. ஸோ அதுக்காக வந்திருக்கேன். நல்ல சகுனம் நல்லா கூவுறது. இது நல்ல சகுனமாக இருக்குது. அது பாருங்க, இவர் தான் என் ஃப்ரெண்டு ஜோதி. கிட்டத்தட்ட நம்மளுக்கு என்னப்பா எத்தனை வருஷமா இருப்போம் நம்ம ரெண்டு பேரும் பழக்கம்?
என்ன 40 வருஷமாக இருக்கும்.
இது குறைஞ்சது 40 வருஷம் சொல்றாரு. சின்ன வயசுலேருந்து பழக்கம். 45 வருஷமாக நாங்கள் ரெண்டு பேரும் இணைப்பிரியா நண்பர்கள். இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்காரு, அவர் பத்மநாபன். அவர் வந்து இப்போ ஈபியில் ஒர்க் பண்ணுறாரு. இவர் ஏசி மெக்கானிக். இவர் இந்த வீடு வந்து இப்போ வாடகை விடலான்னு ஐடியா பண்ணுறாரு. நம்மளை கூப்பிட்டாரு. இன்னைக்கு சரியான வெயில். இன்னைக்கு அந்த வெயிலும் பொருட்படுத்தாமல் நாங்கள் ரெண்டு பேரும் வேலை செய்கிறாங்க. பாருங்க, அவர் எப்படி இருக்காரு பாருங்க, வேலை செய்கிறார். அதனால ஃபுல்லாக அவர் காட்டாமல் நான் வந்து வெறும் பேச மட்டும் காட்டிக்கிறேன். ஓகேவா? நல்ல நண்பர், இனிய நண்பர், அருமையான நண்பர். இவர் வந்து என்ன சொல்கிறது, இவரை வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா இவரை வந்து என்ன சொல்கிறது, இவரை சரி சீக்கிரம் முடிச்சிடலாம். அருமையான நண்பர், நிறைய லெஜெண்ட்ரி, எனக்கு கேட்டால் லெஜெண்ட் அப்படின்னு நான் சொல்லலாம். ஓகே, இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, இது பாருங்க. இப்போ நான் வந்து சின்ன ஒர்க்கு பண்ணிக்கிறேன். அந்த ஒர்க்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ இதுதாங்க சின்ன ஒர்க்கு தான். இதுதான் வந்தாங்க, ஒன்றும் இல்லைங்க. பாருங்க, இந்த போர்டு மாட்ட சொல்லிக்கிறாரு. போர்டு மாட்டுறதுக்காக வந்தேன். அவ்வளோதான். பாருங்க, சரியான வெயிலுங்க இன்னைக்கு. எப்படியும் என்ன வெளிச்சது இன்னைக்கு? 102 இருக்குமா வெயில?
105 இருக்கும்.
102 இருக்கும். அது பாருங்க, பயங்கரமாக வெயிலில் வேலை செய்கிறோம். என் நண்பனுக்காக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக பண்ணிடுறேன். ஓகே சார், பாய். பார்க்கலாம், அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thank you.